ஆண்டிப்பட்டியில் தெருக்கள் தோறும் நடைபெற்ற ஜெயலலிதா பிறந்தநாள் கோலப் போட்டி ஏராளமான பெண்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் அதிமுகவினரால் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரில் அதிமுகவினர் கோலப்போட்டியை ஏற்பாடு செய்திருந்தனர். ஆண்டிப்பட்டி ஓடைத்தெரு மற்றும் அக்ரஹார பகுதியில் நடைபெற்ற கோலப்போட்டியில் ஏராளமான பெண்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். அதிமுகவின் இரட்டை இலை சின்னம், கொடி உள்ளிட்ட பல்வேறு கோலங்களை பல வண்ண பொடிகளில் வரைந்து காட்சிப்படுத்தியிருந்தனர். இதனை ஆண்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் லோகிராஜன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் வரதராஜன் ஆகியோர் தலைமையில் பேரூர் கழக செயலாளர் அருண்மதி கணேசன் முன்னிலையில் பார்வையிட்டு மதிப்பெண்களை வழங்கினார். போட்டியில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று எம்ஜிஆர் சிலை அருகே பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை பேரூர் கழக சார்பில் எம்ஜிஆர் மன்ற நகர செயலாளர் வீரகுமார், பதிமூன்றாவது வார்டு செயலாளர் ரத்ன பாண்டி, கவுன்சிலர் உமா மகேஸ்வரி, மாவட்ட பிரதிநிதி கவிராஜன், ஒன்றிய கவுன்சிலர் சுமதி வடிவேல் ஆகியோர் செய்திருந்தனர்.
வருக வருக ஆரடி பட்டதும் பாலைவனங்களும் சோலைகளாயின திருமகளே, வாழ்வில் வளம் தரும் பொன்மகளே. ஏழை எளியோரின் எதிர்கால வாழ்க்கைக்கு இபிஎஸ் வழிகாட்டுவார். மக்களுக்கு என்றென்றும் வாழ்க்கை உயர்த்திட தினம் உழைப்போம். உற்சாகத்தோடு ஓய்வின்றி உழைக்க வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே. எங்கள் தன்மான சிங்கம் வருகவே.
அமைப்பவர்கள் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய துணைச் செயலாளருமான டி ஆர் என் வரதன் அவர்கள், பேரூர் கழக செயலாளர் அண்ணன் அருள்மணி கணேசன் அவர்கள், இவர்கள் தலைமையிலும் முன்னிலையிலும் கோலப்போட்டி மிக சிறப்பாக நடை உமா மகேஸ்வரி அவர்களும் மாவட்ட பிரதி சந்திரா அவர்கள் முன்னிலையிலும் இந்த கோலப்போட்டி மிக சிறப்பாக நடைபெற்று.